எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நாச்சி கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணுங்கள். மார்க் பண்ணும் போதும் கப் டாட்டை ப்ளவுஸில் இருக்க அளவு வச்சு நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு மீதி மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரியே மார்க் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நம்ம நீட்டாக கோடு கிழிச்சிட்டோன்னா எந்த சைடு வேணாலும் வரும், டாட் வரும். அப்படின்றதுனால தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கப் டாட் மார்க் பண்ணும் போதும் நாச்சை சரியாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ 3 மார்க் பண்ணும்போது அது நடுவில் இருக்க மார்க்கு தையல் விழுறதுக்காக அது மாதிரி மார்க் பண்ணுங்கள். 2 டாட் பிடிச்சிட்டா மூணாவது டாட்டு அதுவே வந்துடும். சரியாக இருக்கா இல்லையான்னு அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருங்க. 2 டாட் பிடிச்சாச்சு. இப்போ மூணாவது டாட்டும் பிடிக்கிறோம். அளக்கிறத விட எழுதுறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அளவு ப்ளவுஸ் மட்டும் போதும். அவங்க சொல்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டை வச்சு கூட தைக்கலாம், இல்லை அதுவே கரெக்டாக இருக்கான்னு. ஆனால் எப்போ துணி வாங்கும் போதும் நீங்கள் கொடுத்துருக்க துணி கரெக்டாக இருக்கா அளவுன்னு கேட்டு வாங்குங்க. அவங்க பார்க்காம ரொம்ப நாள் யூஸ் பண்ணது அளவு ப்ளவுஸையும் கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம சரியில்லை, நம்ம தைச்சது தான் சரியில்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் எப்போ வாங்கினாலும் நீங்கள் கொடுத்துருக்க ப்ளவுஸ் அளவு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் கேட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் லூஸாக தையலாக இருக்கான்னு பார்த்து கூட நம்ம சரி செஞ்சுக்கலாம். எப்போ தைக்கும் போதும் பார்த்து பார்த்து தைங்க. அளவு ப்ளவுஸை வச்சு தைச்சதுக்கப்புறம் சரி செய்யணும் ரொம்ப கஷ்டம், நமக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். அப்படின்றதுனால தைக்கும் போதெல்லாம் நம்ம வச்சிருக்க ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் எப்பயும் அப்படி தான் தைப்பேன். இப்போ வந்து இந்த பட்டிக்கான ப்ளவுஸ் துணி கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம உள்ளே வைக்கிற துணி கொஞ்சம் பெருசாக வச்சோம்னா இது மாதிரி பிசுறு இல்லாத மடித்து தைக்கலாம். இப்படியும் பட்டியை ஜாயின் பண்ணலாம். இது ரொம்ப கம்மியாக இருக்குதுன்றதுனால இப்படி தைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போது கழுத்தில் கட் பண்ண துணியில் வி பட்டிக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாகவும் கொக்கி பட்டிக்கு சின்னதாகவும் கட் பண்ணிவிடுவேன். அந்த பெருசாக இருக்க பீஸை இந்த வி பட்டிக்கு வச்சிடலாம். கழுத்து பகுதி வந்து எப்பயுமே அளக்கிறதோட கம்மியாக தான் கட் பண்ணுவேன். நம்ம தைக்கும் போது அளந்து பார்த்து அந்த ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சரி செய்ய முடியாதுன்றதுனால நான் எப்பயும் விட்டுட்டு தான் கட் பண்ணுவேன். தைக்கும் போது சரி செஞ்சு கட் பண்ணிப்பேன். எல்லா ப்ளவுஸையும் அப்படி தான். நீங்கள் வாங்கும் போது சரியாக இருக்கா அளவு ப்ளவுஸுன்னு கேட்டு வாங்குங்க. வி பட்டி தைச்சதுக்கப்புறம் கொக்கி பட்டி தைக்க போகிறோம். அதுவும் அது இந்த ரெண்டும் ஒரே லெவலில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா ரெண்டாவது தையல் போடும்போது அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் அதே மாதிரி மடித்து தைக்கலாம் பட்டியை. நம்ம என்ன தான் சரியாக கட் பண்ணாலும் தைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். இல்லை நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அளவு பார்க்காத தைக்காதீங்க, அது சரியாக இருக்காது. இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் தைக்கும் போதும் எவ்வளோ துணி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறேன்னு பாருங்கள். இப்படி தைச்சிங்கன்னா தான் நீங்கள் தைக்கிற துணி ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். முதல்ல நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு தைச்சி காட்டுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப எளிய முறை இது. நீங்கள் 2 ஜாக்கெட் தைக்கலாம், மூணாவது ஜாக்கெட் உங்களுக்கே சரி செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட். எழுதவும் வேணாம், அளக்கவும் வேணாம், பேனா வேணாம், டேப்பும் வேணாம், அளவு ப்ளவுஸ் மட்டும் போதும். பேக் சைடு மடித்து தைக்கும் போது அது லெவலாக இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மார்க் பண்ணதை மட்டும் லெவலாக வச்சுட்டு நீங்கள் அந்த மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸை மடித்து தைச்சிடுங்க. அப்படி தைச்சிங்கன்னா சுருக்கம் எதுவும் வராத கரெக்டாக இருக்கும். இப்போ கழுத்து பகுதி கட் பண்ணும் போது இங்கேயும் நாச்சி கரெக்டாக வைங்க. அந்த மேல் தையலையும் கரெக்டாக லெவலாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து நடுவுலேருந்து மார்க் பண்ணி ஷோல்டருக்கு தையலை வச்சு இப்போ நம்ம அவங்க என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி வளைவாக கட் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ நடுவில் டாட் பிடிக்கும் போது அதில் நடுவுலேருந்து பிடிச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். பின் சைடை தூக்கவும் செய்யாது, சரியாக இருக்கும். பைப்பிங் கட் பண்ணும் போது நான் எந்த மெத்தடில் கட் பண்ணுறேனோ மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். அந்த ஸ்கேல் கொஞ்சம் நவுந்தால் கூட நம்ம பைப்பிங் வைக்கும் போது அந்த துணி சுருக்கம் வரும். அதனால் இந்த மெத்தட் கிராஸாக வச்சு கட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சுருக்கன்றதும் வராது, அந்த பைப்பிங் அளவும் நல்லாயிருக்கும். இப்படியும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.
பைப்பிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு முதல்ல ப்ளவுஸோட அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி அதை தைக்கலாம். நிறையும் தைக்க வேணாம், அளவாக தைச்சா போதும். மீதி பீஸ் எல்லாம் தேவையில்லை. கட் பண்ணி மடிச்சிட்டு மெயின் கிளாத்தும் பைப்பிங் கிளாத்தும் வைக்கும் போது பொறுமையாக அந்த வளைவெல்லாம் பொறுமையாக தைங்க. ஆனால் லெவலாக இருக்கணும், வேகமாக தைக்காதீங்க. மேல் கிளாத்தும் இழுக்கக்கூடாது, ப்ளவுஸ் பீஸையும் இழுக்கக்கூடாது. ரெண்டுமே பொறுமையாக வச்சு தைங்க. தைக்கும் போது ஃப்ரண்ட்டு பேக்கும் ஜாயின் பண்ண தையலை பேக் சைடு போகிற மாதிரி திருப்பிட்டு தைங்க. அப்போ வந்து அந்த ஷோல்டரில் இருக்க தையல் கீழே இறங்காது, ஷோல்டர்லேயே இருக்கும். இப்போ மடித்து தைக்கும் போதும் பொறுமையாக தைங்க. அந்த வளைவுலாம் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக தைக்கணும். இழுத்து தைச்சிங்கன்னா பைப்பிங்கில் சுருக்கம் வரும், லெவலாக வராது. அதனால் முதுகு பகுதியாண்ட வரும்போதும் சரி, பொறுமையாக அந்த லெவல் எப்படி இருக்கோ அதே மாதிரியே பொறுமையாக மடித்து தைச்சிங்கன்னா அந்த உருட்டு பைப்பிங் கரெக்டாக வரும். ப்ளவுஸ் தைக்கும் போது எந்த பீஸும் ஒன்றா வைக்கும் போது இழுக்கவே கூடாது, பொறுமையாக தான் செய்யணும். நீங்கள் பொறுமையாக செஞ்சால் மட்டும்தான் அந்த லெவல் கரெக்டாக வரும். பொறுமையாக தைங்க, லெவல் கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பைப்பிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். பின் சைடும் தூக்காது, அதுவும் லெவலும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணலாம். இங்கேயும் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு சைடும் நாச்சி கரெக்டாக வச்சு தான் மார்க் பண்ணணும். பேக் சைடில் என்ன அளவு இருக்கோ அது அப்படியேவும் ஃப்ரண்ட் சைட்லேயும் மார்க் பண்ணும்போது நம்ம வி பட்டியை விட்டுட்டு மார்க் பண்ணணும். கொக்கி சைடும் அதே தான். நம்ம பட்டி அளவு வரைக்கும் மார்க் பண்ணால் போதும். நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் இப்போ ஜாயின் பண்ணலாம். என்ன மார்க் பண்ணமோ அதிலிருந்து மேலே நாச்சி வரைக்கும் நாச்சை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கப் டாட் எல்லாம் லெவல் பார்க்க தேவையில்லை. இந்த நாச்சும் அந்த நாச்சும் ஒரே லெவலாக இருக்கணும். இது வந்து ரஃப் தையல் தான். நம்ம போடும் போதே தைக்கும் போதே அது பிரிஞ்சிக்கும். அதனால் பெரிய மிஷினில் பெரிய தையலாக வச்சு இந்த தையலை போடுங்க. இப்போ தைக்கும்போது ஆம்கோல் பகுதி கரெக்டாக இருக்கா இல்லை எங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்குமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கப் டாட் கீழே கட் பண்ணதுனால இப்போ தைக்கும் போது கொஞ்சம் கீழே இறக்கி தைச்சிருக்கோன்றதுனால இங்கே பீஸ் வருது. அப்போ இந்த சைடும் ஒரே லெவலாக இருக்கா அந்த சைடும் ஒரே லெவலாக இருக்கான்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் கட் பண்ணிவிட்டு தைக்கலாம்.
இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால இப்போ அதை கட் பண்ண பீஸையே வச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணி தைக்கலாம். இந்த பீஸை ஜாயின் பண்ணும் போது மட்டும் தையலை கொஞ்சம் சின்னதாகவே போடுங்க. அப்போ தான் பிரியாது. பெரிய தையலாக போட்டிங்கன்னா பிரிஞ்சிரும். அதனால் சின்ன தையலாகவே போடுங்க, பிரியவே பிரியாது. இப்போ லெவல் பார்த்து எப்போ தைக்கும் போதும் நீங்கள் பார்த்து அளவு பார்த்து தைங்க, அப்படியே தைக்காதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், அப்படி தைச்சிங்கன்னா சரியாக இருக்காது. எப்பயுமே நான் ஷோல்டர்லேருந்து தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவேன். ரெண்டு இந்த சைடும் அந்த சைடும் ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி பார்த்துட்டு நீங்கள் சரியாக இருக்கா இல்லை தையல் வந்து சரியில்லையான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இல்லைன்னா எங்கன்னா பீஸ் வந்து மடித்து தைச்சிருப்போம், அதெல்லாம் சரி செய்யறதுக்காக திருப்பி பார்த்துட்டு மறுபடியும் ரெண்டாவது தையல் போடும்போது அதை சரியாக போட்டுக்கலாம். ரெண்டாவது தையல் போடும்போது ஃபுல் தையலும் போடலாம். அது மாதிரி போடுங்க. இப்போ நம்ம வந்து பைப்பிங்க்கு எவ்வளோ தேவை அப்படின்றதையும் ப்ளவுஸை வச்சு அளந்துட்டு அங்கே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுங்கள். ஸ்லீவ் லெவலாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தைச்சேன்னா சரியாக வரலன்றதுனால நான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மெத்தட் பிடிக்குதோ அது மாதிரியும் தைக்கலாம். ஆனால் ப்ளவுஸ் கட் பண்ணும் போது மட்டும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். தைக்கும் போதும் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஆம்கோல் பகுதியை சரி செஞ்சுட்டு ஷோல்டரையும் கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். இது தையல் போடணுன்றதுனால மடித்து அப்படியே போடுறேன். உள் சைடு திருப்பி போடாதீங்க எப்பயும். நான் எந்த மெத்தடில் போடுறேனோ தையல் அதே மாதிரியே மடித்து போட்டிங்கன்னா மேலே சுருக்கம் வராது, கையில் எம்மிங் பண்ண மாதிரியே இருக்கும். அப்படின்றதுனால இதை மாதிரி தைச்சி பாருங்கள். இப்போ வந்து ப்ளவுஸ் அளவு எடுத்து கை உள்பகுதியில் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கை தூக்காது, லூஸ் வராதுன்றதுனால நான் உள்பகுதியில் அப்புறம் ஆம்கோல் பகுதியிலையும் கொக்கி பட்டியிலையும் இருந்த அளவு பாருங்கள், சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா கை சுருக்கம் வராது, ஆம்கோல் பகுதி தூக்காது, ஷோல்டர் இறங்காது.
எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதே மெத்தடில் இந்த பக்கமும் தைச்சி பாருங்கள். எப்போ தைக்கும் போதும் அளவு பார்த்து பார்த்து தைங்க. திரும்பவும் அளவு சரியில்லைன்னா நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். துணியும் நாலு தையல் பிரிக்க பிரிக்க துணியும் வேஸ்ட் ஆகிடும்ன்றதுனால பார்த்து தைங்க. இதுவே சரியாக இருக்கும். இப்போ அளந்து பாருங்கள், தைச்ச பீஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை. அப்படி கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் தையல் போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இங்கே தையலும் கரெக்டாக ஈடுந்தாத்தி இல்லாத இருக்கும் பாருங்கள். ரெண்டு சைடும் அப்படி தான் இருக்குது. கப்டாட் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.